இந்த வீட்டு தோட்டத்து பொன்னாங்கண்ணி தான் எடுத்து சொதி வச்சு காட்ட போகிறோம். கழுவி எடுப்போம். இப்போ வந்து எல்லாம் கழுவி எடுத்தாச்சுது. இனி சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். இப்போ வந்து சொதி வைக்கிற பாத்திரத்துக்குள்ளேயே வெட்டின பொன்னாங்கண்ணியை போடுவோம். கொஞ்சம் வெங்காயம், 2 தக்காளி பழம், 2 தக்காளி காய், ஒரு 5-6 பச்சை மிளகாய், கொஞ்சம் வெந்தயம், உப்பு கொஞ்சம் தேவைக்கேற்ப, கறிவேப்பிலை, இது தண்ணி விட்டு மஞ்சத்தூளும் போட்டு மூடி அவிய வைப்போம். இனி வந்து ஒரு கொஞ்சம் மிளகும் ஒரு 5-6 உள்ளி பல்லும் போட்டு நல்லா தட்டி எடுப்போம். இப்போ வந்து இந்த தட்டி வச்ச உள்ளியையும் மிளகையும் போடுவோம். ஒரு நல்ல கொதி ஒன்று கொதித்த பிறகு தேங்காய் பாலை விடுவோம். இப்போ வந்து சொதி செய்தாச்சுது. இது இப்படியே சாப்பிடலாம். இதுக்கு தாளித்து போட்டால் இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். நான் தாளித்து போட போகிறேன். இந்த சொதிக்கு வந்து தேசிக்காய் புளி விட வேணும். நான் தோட்டத்தில் இருந்து எடுத்த தக்காளி காயும் பழமும் போட்டிருக்கேன், அதனால் தேவையில்லை. இந்த பொன்னாங்கண்ணி சொதி வந்து சோத்துக்கும் விட்டு சாப்பிடலாம், இடியப்பத்துக்கும் சாப்பிடலாம், புட்டுக்கும் சாப்பிடலாம். நல்ல சுவையாக இருக்கும். இப்போ சொதி எல்லாம் ரெடி. நீங்களும் இப்படி செய்து பாருங்க, இப்படி இருக்கு.